Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சட்னி ரெசிபி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கலான்ட்டு. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து நைட் டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, அதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா வெங்காய சட்னி செய்ய போகிறோம். இந்த வெங்காய சட்னி ரெசிபி வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணதில்லை. ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். ரொம்ப சிம்பிள் தான், ஒரே ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ அதுக்கு தேவையானதெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். ஒரு 3 பல் பூண்டு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா, கொஞ்சமாக வந்து உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து வாங்க செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து சிங்கிளாக தனியாக தான் எடுக்கிறேன், ட்ரைபேட் வச்சுட்டு. நான் இப்போ வந்து பேக் கேமரா போட்டுட்டு உங்களுக்கு வாங்க நான் வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லி காட்டுறேன் வாங்க. இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம், நீங்கள் கடாய் கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இந்த உளுத்தம்பருப்பு வந்து இதோடு சேர்ந்து வறுக்கக்கூடாது, தனியாக தான் வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் இது சின்ன கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதுக்கான வந்து எண்ணெய் அதிகமாக கொஞ்சம் இந்த சட்னிக்கு தேவைப்படும். நம்ம ஃபஸ்ட்டே வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா அரைக்க போகிறோம். அதுக்கப்புறமா வந்து நான் தாளிக்க போகிறதில்ல. நீங்கள் வேணும்னா அடுத்தது கொஞ்சம் நீங்கள் திரும்ப கூட தாளிச்சிக்கலாம். இது இப்படி சாப்பிட்டாலே நல்லா தான் இருக்கும். இப்போ நான் இந்த அளவுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ, நீங்கள் சட்னி செய்கிற அளவுக்கு நீங்கள் இது மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணுமா கம்மியாக வேணுமா எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருகுன மாதிரி வறுக்க வேண்டாம், லைட்டாக வந்து செவப்பாக செவந்து வந்தால் போதும். ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு வந்து இது காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி வந்து எனக்கு எப்படி தெரியும்னா, என்னோடய அக்காவோட ஓன் ரெசிபி தான் இது. எனக்கு இந்த ரெசிபி வந்து தெரியாது. அவங்க வீட்டுக்கு போனப்போ அடிக்கடிக்கு செய்வாங்க. என் கூட பிறந்த அக்கா அவங்க செய்கிற ரெசிபி தான் இது. அவங்க சொல்லி தான் நான் இன்றைக்கி செய்கிறேன். அவங்கக்கிட்ட ரெசிபி வாங்கி உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன் இன்றைக்கி. ஒரே மாதிரியே சட்னி சாம்பார் இப்படி செய்கிறோன்ற டைமில் நீங்கள் இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து செஞ்சு சாப்பிடுங்க. பசங்களுக்கும் அது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து வெங்காயத்தில் வந்து ஒரு இனிப்பு தன்மை இருக்கும் இல்லையா, அதனால் வந்து அந்த இனிப்பு டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்கும் அந்த சட்னிக்கு. இப்போ இந்த மாதிரி பொன்னிறமாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே வந்து வறுக்க வேண்டாம், பொன்னிறமாக வந்தால் மட்டும் போதும். இப்போ நான் வந்து இதை வந்து இந்த கப்லேயே எடுத்து வச்சிடுறேன். இப்போ சிம்மில் வச்சுட்டு இதில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் தனியாக வந்து இது மாதிரி எடுத்து வச்சுட்டேன். இந்த அளவுக்கு செவந்து வந்தால் போதும். இப்போ அடுத்ததாக நம்ம இந்த வெங்காயம், இந்த பூண்டு, வரமிளகெல்லாம் வந்து வதக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த டேஸ்ட்டே வந்து இந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகி அரைக்கும் போது தான் அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நான் காரத்துக்கு ஒரு 3, இது குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நான் இப்படி எடுத்துருக்கிறேன். ஒரு 3 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க.
அதுக்கு அடுத்தது ஒரு 3 பல்லு பூண்டு. இது பெரிய சைஸில் ஒரு 3 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் ஃபேமிலிக்கு எந்த அளவுக்கு சட்னி தேவைப்படுமோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதை எல்லாத்தையும் போட்டு வதக்கலாம். காஞ்ச மிளகாய் இதிலே வந்து பூண்டும் சேர்த்துடலாம். ஒன்றாவே அப்படியே சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப வந்து ப்ரௌனாலாம் வரக்கூடாது. நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வந்து அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப தீஞ்ச மாதிரி நல்லா ப்ரௌனாலாம் இது பண்ணிட்டிங்கன்னா அது வேறு மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், இது வந்து பார்த்திங்கன்னா நான் சப்பாத்திக்கு இன்றைக்கி இந்த மாதிரி செய்கிறேன். நீங்கள் தோசை இட்லி அந்த மாதிரி செய்கிறீங்கன்னா கொஞ்சமாக ஒரு துண்டு புளி சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து அது மாவு ஐட்டம்ன்றதுனால அதுக்கு அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தக்காளி இல்லை வெங்காயம் மட்டும் தான் இருக்குது அப்படின்ற பட்ச எமர்ஜென்சி டைமில் இந்த சட்னி வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்புறம் வெங்காயம் வந்து கம்மியாக இருக்கும் போது நிறைய வாங்கி கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கும் போதே இதுக்கு தேவையான அளவுக்கு, இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம தேவையானதெல்லாம் போட்டாச்சு. இது நல்லா வந்து ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இது வதக்கி அரைச்சி செய்யறதுக்கே ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு போதும். இதுக்கு மேலே வந்து நல்லா செவக்க வந்து வதக்கிட வேண்டாம். இது இந்த அளவுக்கு வதக்கினாலே போதும். இப்போ இந்த டைமில் வந்து ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. இப்போ நான் வந்து கேஸ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இதை அப்படியே வந்து ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்து நீங்கள் உங்களுக்கு தாளிப்பு வேணும்னா கருவேப்பிலையும் கடுகும் சேர்த்து தாளிச்சிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் தாளிக்காமல் தான் செய்ய போகிறேன். இப்போ இது வந்து அப்படியே ஆறட்டும். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். நான் முதலே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு தாளிப்பு வேணும்னா நீங்கள் வந்து தாளிப்பு கொடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து தாளிக்கலை. அதே மாதிரி இது வந்து ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது. நம்ம சேர்த்துருந்த அந்த உளுத்தம்பருப்பு வந்து ரொம்ப லைட்டாக வந்து நல்லா அரைஞ்சிருக்கணும். அதே நேரம் கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா அது கடிப்படும் போது நல்லாயிருக்கும். ரொம்ப மொழு மொழுன்னு அரைச்சிட்டிங்கன்னா அது வந்து எப்படி சொல்கிறதுனா கொஞ்சம் நைஸாக இருந்தபோது டேஸ்ட்டு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரியே அரைச்சிக்கோங்க. நீங்கள் இப்படியே திக்காக வேணால் வச்சுக்கோங்க. நான் இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். கிட்ட காட்டுறேன் இருங்க, இது எப்படி இருக்கணுன்றது. இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்படியே அது ஒரு மாதிரி தெரியுது இல்லைங்களா? அது வந்து நல்லா உளுத்தம்பருப்பு வந்து கொஞ்சம் கிறிஸ்பாக அப்படியே கடிப்படும் போது சூப்பராக இருக்கும் நம்ம சட்னி தொட்டு சாப்பிடும்போது. நான் இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதையும் அலசி ஊற்றிக்கிறேன். நீங்கள் இட்லி தோசைக்கு பண்ணுறீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. சப்பாத்திக்கு வந்து கொஞ்சம் கெட்டிமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இவ்வளோதான், நம்ம சிம்பிளான வெங்காய சட்னி வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வாங்க நம்ம பிளேட்டிங் பண்ணிக்கலாம்.
இந்த சப்பாத்தியும் வந்து சப்பாத்தி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா தான் செஞ்சாங்க. எங்கள் அக்கா எப்போவுமே வந்து சப்பாத்தி செய்யும்போது சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். எனக்கு கொஞ்சம் ஹார்டாக தான் வரும் சப்பாத்தி எப்போவுமே, அது என்னன்னு தெரியாது. இப்போ நம்ம வந்து சட்னியை சர்வ் பண்ணிக்கலாம். நீங்கள் இது அப்படியே வந்து ப்ளெயினாக இருக்கே பிடிக்கலன்னா கடுகும் கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. இது மாதிரி சட்னி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்டி வந்து சூப்பராக இருக்கும். இது மாதிரி பாருங்கள், இப்படி நல்லா ஒட்டின மாதிரி இருக்கணும். இது மாதிரி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளான ஒரு சட்னி ரெசிபி வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.